கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டு வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் சிரிப்போட ஆரம்பிக்கலான்ட்டு சார்லஜி சகோதரனுடைய பேச்சை பேசி அதோடு கூட நம்ம அந்த வீடியோவை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோல அவர் சுன்னத்து பண்ணது கன்ஃபார்ம். அது எப்படி பண்ணாரு?
வந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
மண்டையை கொஞ்சம் தள்ளி வைங்க, அவர் மறைக்குது. அதாவது இதை பத்தி என்ன சொல்லலாம் அப்படின்னா, இன்னைக்கு டெஃபினட்டா இதை பத்தி நான் சொல்லி ஆகணும். இது வந்து this is a really important matter and இது ரொம்ப தமிழ்நாட்டிற்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அண்ட்
காஸ்பல்களுடைய நோக்கம், நாம் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றோம்? ரெண்டாயிரம் வருட
ஏற்கனவே எல்லாத்தையும் குறித்து நம்ம அன்புக்குரிய முதன்மை சேனல் யூடியூப் சேனல், ஏதாவது கிறிஸ்துவ விழிப்புணர்வுல ஒரு நம்பர் ஒன் சேனலாக திகழும் சார்லஜி அவர்கள் டீட்டெயிலாக பேசிட்டாங்க. ஆல்ரெடி அவங்க பேசினதுனால நாமெல்லாம் சின்ன யூடியூப் சேனல் அவரே பேசிட்ட பிறகு நாம் அதை விட்டுட்டு அடுத்ததாக நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் சாலமனின் பல உருட்டுகள். இந்த திருப்பூர் சாலமன் அப்படிங்கிறவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன் முதலாக பல வருஷங்களுக்கு முன்பதாக பால் தினகரன் அவங்களை குறித்து பேசினார். அதை பேசினது ஊடாக அவர் கொஞ்சம் ஃபேமஸாக போனார். அநேக காரியங்கள் வேதத்துக்கு மாறா செய்யாத செய்ய மாட்டோம், கிறிஸ்மஸ் கொண்டாட மாட்டோம், நியூ இயர் கொண்டாடுவோம், புரியுங்களா? கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம், கொண்டாட மாட்டோம், நியூ இயர் கொண்டாடுவோம், நியூ இயரில் ஆராதனை, புது ஆராதனை கொடுப்போம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரியங்களையும் உலட்டி, அதாவது அவர் மட்டுமே அவங்களுடைய சபையில மட்டுமே ஒரு என்ன சொல்றது ஒரு பின்பத்தை அவங்க மட்டும்தான் அவர் உண்மையா ந நடக்கிற மாதிரி, பிறர் எல்லாமே செய்தது பூரா ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி நாம புதுசா ஆதி அப்போஸ்தல சபையை கொண்டு வர போறோம், இதுதான் நம்ம ஒழுங்கு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உருட்டை உருட்டிருக்காரு. ஆங்கிலேய மிஷினரிகள் செய்யாததா இவங்க செஞ்சிருப்பாங்க. இதுக்கு எவ்வளவு பில்லியன் டாலர் செலவு பண்ணாங்க தெரியுங்களா? தமிழகத்துக்குள்ள சுவிசேஷம் வருவதற்கு பல டெடிகேஷன், பல காரியங்கள், ரோமன் கத்தோலிக்கர்கள் இங்கே வந்து நிறைய காரியங்கள் அடிபட்டாங்க, மிதிப்பட்டாங்க, சொத்துக்களை வித்துலாம் இந்த நகரத்துக்குள்ள உண்டாக்குனாங்க. பல காரியங்கள் ஆண்டவர் சொன்ன காரியங்கள் இயேசு கிறிஸ்துவை எப்படி பிரதிபலிச்சாங்கன்னா தன்னை தானே வெறுத்து அவங்க பண்ணாங்க. இவன் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் நடந்ததுன்றாப்ல. மிஷனரிகள் பாருங்க, அவங்களுடைய டெடிகேஷனை பாருங்க. நம்முடைய சீசரா இருக்கக்கூடிய தோமா அங்க வந்தாரு, வந்து கல்லறியப்பட்டு அடி வாங்கி மிதி வாங்கி போனாரு. பல காரியங்கள் ரோடு கொண்டு வந்தாங்க. அதாவது எப்படின்னா, இந்த மிஷினரிகள் மருந்துக்கு கால்ரா வேதியெல்லாம் வந்தது. அப்பமெல்லாம் நிறைய காரியங்கள் மருந்து உபகரணங்களை கொண்டு வந்தாங்க. ஸ்கூல் படிக்கிறதுக்கு உண்டான திட்டங்கள் எல்லாம் மாத்துனாங்க. இப்படி தன்னை அர்ப்பணித்து கொண்ட எல்லா ஆதி மனிதர்களும் உண்டான டெடிகேஷனையே இவர் தவிடுபடி ஆக்கிட்டு ஒட்டு மொத்தமா இவர் மட்டும்தான் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டை உருட்டுறாரு. எவ்வளவு பெரிய வெறுப்புணர்வை காமிக்க முடியும்? ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். எப்படின்னா, கத்தோலிக்க பைபிள் வந்து விவிலிய பைபிள்ல வந்து குறைபாடு இருக்கு அப்படின்னு சொன்னார். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஜோயல் இம்மானுவேல் அவருடைய பதிவுல நான் கமெண்ட் பண்ணேன். நூதன சீசனா இருக்கிறீங்கன்னா அது என்ன சொல்றது, பவார் மொழிபெயர்ப்புல அவர் பேசியிருந்தாரு. அதுக்கு விளக்கம் என்ன தெரியுமா கொடுத்திருந்தாரு? டக்குன்னு ரோமன் கத்தோலிக்க விவிலிய பைபிள்ல இருந்து தூக்குனார். குறைவுள்ள பைபிளை அது வந்து ரீமார்க்கா இருக்குன்னு சொன்ன அந்த திருப்பூர் சாலமன் இங்கிருந்து எடுத்து உருட்டி புதிதாக நியூலி கன்வெர்டட் அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டி நான் இங்கிருந்து தான் எடுத்தேன் அப்படிங்கிறத கூட சொல்லாம மறைத்த திருப்பூர் சாலமன். புரியுதுங்களா? கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது, சரி, அப்ப எதுக்கு நியூ இயர் கொண்டாடுறீங்க? ஆண்டவர் நியூ இயர் விதமா கொண்டாட சொன்னாரா? சபைக்கு சொன்னாரா? நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்றே விசேஷித்துக் கொள்கிறான். இதுல நீங்க செய்ய நீங்க செஞ்சா என்ன, நீங்க செஞ்சாலாம் என்ன? ஆதி அப்போஸ்தலர்களை கொண்டு வர போறோம். அப்போ முதல்ல செஞ்சவங்க எல்லாம் பைத்தியக்காரங்களா? மிஷினரிகள்லாம் என்ன மாதிரி டெடிகேஷன் பண்ணாங்க? வரலாற்று நூலெல்லாம் போய் படிங்க. பெரிய பெரிய கோபுரங்கள் எல்லாம் எழுப்பி இருக்காங்க. பல காரியங்கள் ஸ்கூல் காலேஜ் அப்படின்னு சொல்லி படிப்பணிகளை கற்று தந்தாங்க. அநேக காரியங்கள் டெடிகேஷனை பாருங்க, கத்தோலிக்கரை பாருங்க, ஆங்கிலேய மிஷினரிகளை பாருங்க. அநேகர் அநேகர் வந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு இவர் மட்டும்தான் யோக்கியரு, மற்றவங்க எல்லாம் ஒண்ணுமே செய்யாத மாதிரி இதை ட்ரீட் பண்றது எவ்வளவு ஒரு வன்மம். கத்தோலிக்க முறைகள் தவறு அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்புணர்வை கொண்டு வந்து அங்கிருந்து விசுவாசிகளை திருடி கள்ள போதனைகளை செய்து இப்போ என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்க எல்லாம் சொன்னாங்க இல்லையா? சொன்னவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? விக்கிரக ஆராதனை, பணத்தாசை என்கிற விக்கிரக ஆராதனை ஊடாக பயணிக்கிறாங்க. கல்ல வேற புரட்ட பண்றாங்க, துர்போதனைகளை கொண்டு வர்றாங்க. புரியுதுங்களா? ஒருத்தருக்கு ஒரு காரியமும் ஒருத்தங்களுக்கு ஒரு காரியமுமாக நடுநிலையாக இல்லாமல் இருக்கிறாங்க, பயணிக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்படி வெறுப்புணர்வை கொண்டு வந்தவன் தான் அந்த திருப்பூர் சாலமன் என்கிறவர். எவ்வளவு ஒரு என்ன சொல்றது, அவரை மட்டும்தான் ஒரு நல்லவங்க, அவங்க ஒரு முன்மாதிரியா காமிக்கிறாங்க. எதுக்கு வீடியோவில் காமிக்கிறீங்க? கிரியையினால செய்யுங்க. உங்க சபையில கும்பிட என்ன சொல்றது அனுசரிக்கலைன்னா போயிட்டு போ, நீ ஒன்னும் சொல்ல வேண்டியதில்லை. எதுக்கு சொல்லணும்? ஏன் சொல்லணும்? வியூஸுக்காக பல காரியங்கள் பண்றது, வேற புரட்டு பண்ணாங்கன்னா அதுக்கு ஒரு வியூஸுக்காக வியூஸ் கண்டென்ட் கண்டென்டர் கிரியேட்டர் அப்படிங்கிறவர் தான் இந்த திருப்பூர் சாலமன். புரியுதுங்களா? எல்லாரையும் குறித்து சொன்னாரு. ஆனா ஒரே ஒரு நபரை விட்டாரு, மோகன் லாசரஸ். என்ன வேணாலும் சொல்லட்டும், ஏன்னா அவங்க கம்பெனில இவங்க லேபரா இருக்காரு. யாரு? திருப்பூர் சாலமன். சரி, அதுக்கு முன்னால தியோஸ் காஸ்பல்னா என்ன? யார் ஏற்படுத்தினது தியோஸ் காஸ்பல்? யாரு? ம் அதுல வேற ஒரு டெக்கரேஷன் மாதிரி போட்டு பூ எல்லாம் போட்டு, இது என்ன முறை? இது விக்கிரகாராதனை. தியோ பிளஸ் பிராண்டட், நீங்க பிராண்டடா வச்சிருக்கீங்க. அது கிறிஸ்துவனுடைய ஊழியமா? கிறிஸ்துவ அங்கீகாரம் பண்ணதா? இல்லவே இல்லை. நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? தன்னிச்சையாக ஓர வஞ்சனையாக நடக்கிறீர்கள், பிரிவினை கொண்டு வரீங்க. எப்போ நாம பிரிவினையை பத்தி பேசிட்டோம்னாலே அப்பவே இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இல்ல. புரியுதுங்களா? இந்த நூதன டுபாக்கூர் ஆகாத காரியங்களை தன்னை மட்டுமே யோக்கியம் மாதிரி காமித்துக் கொள்ளுகிற ஒரு மோசமான மனிதர். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதல்ல நம்மகிட்ட யூனிட்டி யூனிட்டியை தான் கற்றுக் கொடுத்தாங்க, ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் யோவான் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள்ல, அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதுக்காக நீர் என்னிலும் நான் உம்மிலும் இருக்கிறதை போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் உங்களுக்கு கொடுத்தேன். அப்போ நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒற்றுமையை தான் ஆண்டவர் விரும்புறாரு. பலதரப்பட்ட மக்கள் இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதும் இருக்கட்டும், எல்லாரும் ஒற்றுமையா பயணிப்போம். ஒரே இயேசுவை தான் நம்ம பின்பற்றோம். ஆண்டவர் சொன்ன மாதிரியான காரியத்தெல்லாம் நம்ம செய்வோம், ஒரு முன்மாதிரியை காமிப்போம் அப்படின்னு செய்யாமலே நீங்க உங்க சபையில எப்படி செய்யறோம், அந்த சபையில எந்த பண்றோம், இந்த சபை முறைமையே கிடையாது. கட்டடத்துக்குள்ள வந்து பண்ணணும்னு இருக்கா? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை செய்றீங்களே, எப்படி? வேதத்தின்படி தப்பு தானே? ஓய்வு நாள் ஆசரிக்கணுமா? கிடையவே கிடையாது. அப்போ வேத வசனத்தின்படி இருக்கக்கூடிய பவுல் சித்தப்பா இருக்கக்கூடிய சித்தப்பு ஏன் சித்தப்பு இந்த மாதிரி பண்றீங்க? வேதத்தின்படி நடக்கிறன்னா எல்லாத்தையுமே கரெக்டா நடந்துடணும். அப்பம் பிட்டு சாப்பிடணும், திராட்சை ரசத்தை தான் குடிக்கணும், அப்படிதான் பண்ணாங்க. கல்யாணத்திலையும் திராட்சை ரசம் ரசம் குறையப்பட்டது, அப்பம் குறையப்பட்டது. அதுக்கடுத்தாக்குல எப்படி போச்சாங்கன்னா அப்பமும் மீனும் அதுதான் சாப்பிடணும். பைபிள் இருக்க மாதிரி தானே சாப்பிடணும். ஏன் சாப்பிடல? ம் பைபிளின்படி நம்ம வந்து இதுதான் போடணும். என்னது? ஆண்டவர் பை இதுதான் போட்டாரு, டோட்டலா இது பண்ற மாதிரி ஒரு பைஜாமா மாதிரி போட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி போட வேண்டியதானே? எதுக்கு பேண்ட் சட்டை போடுறீங்க? ம் ஆண்டவர் எல்லா பக்கமும் போன்னு சொன்னாங்கல்ல, அப்போ சொல்லல, நீங்க சொன்னீங்களா அப்போ சொல்ல ஊழியம்? அவங்களாம் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கிறிஸ்துவ பிரசங்கத்துக்காக நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், அப்படியே சிலுவையில இருந்து கொல்லப்பட்டாங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணுங்களேன். இவ்வளவு வருஷம் ஆயிட்டுல, பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு ஊழியத்துக்கு வந்து, ஏன் பல நாடுக்கு போலாமே? ம் உங்களுக்கு என்ன ஒண்ணு, அடுத்தவங்களுக்கு என்ன இதா, என்ன என்ன லாஜிக்னு தெரியல. ம் சரி, ரைட்டு, ஓகே. எல்லாரையும் சொன்னீங்க, மோகன் சுலாசத்தை மட்டும் ஏன் விட்டீங்க? அப்ப இதுல ஓர வஞ்சனை தெரியுதா? சரியா பயணிக்கிறேன்னு சொல்றவன் சரியா பயணிக்கணும், இல்லையா விட்டுறணும். புரியுதுங்களா? இப்படிப்பட்ட நூதன வேத புரட்டனை எச்சரிக்கையாக இருங்க. இந்த வெறுப்பூர் சாலமன் என்கிற திருப்பூர் சாலமன், திருப்பூர் குமரனுக்கு தான் அது பேரு. உனக்கு எதுக்குயா அந்த வேறு திருப்பூர் சாலமன்? வெறுப்பூர் சாலமன் வச்சுக்கோங்க. ம் ஓர வஞ்சனை சாலமன் அப்படின்னு வைங்க. புரியுதுங்களா? ஆக ஒஸ்டான ஒரு காரியம். நீங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேத புரட்டை பண்றீங்க. அங்கிருந்து ஒரு பத்து பைபிள பைபிளை வச்சுக்கிறீங்க, பைபிளை வச்சுக்கிட்டு அதுல இருந்து எடுத்துக்கிறீங்க. இது ஆவிக்குரிய வளர்ச்சி கிடையாது, இது நாணத்தின் வெளிப்பாடாக இருக்கிறது. புரியுதுங்களா? வாசிக்கிறதையே அப்படியே திரும்ப அப்படியே வச்சு வாசிக்கிறதெல்லாம் ஆவிக்குரிய பிரகாரமாக இருக்காது. <laughs> கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.